யாத்ராகமம். இந்த புஸ்தகத்தை படிப்பதற்கு முன் அதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், அதன் சிறப்பு அம்சங்கள், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள், புதிய ஏற்பாட்டில் அது எப்படி நிறைவேறியது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நாம் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும் போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாகவும் எளிதாகவும் புரிந்து கொள்ள முடியும். யாத்ராகமம் புஸ்தகத்தை எழுதியவர் மோசே. இதன் மைய கருத்து மீட்பு. எழுதப்பட்ட காலம் கிமு 1445 முதல் 1405 வரை. யாத்ராகமம் புஸ்தகத்தின் பின்னணி பற்றி முதலில் பார்க்கலாம். ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு இந்த யாத்ராகம புஸ்தகத்திலும் தொடர்கிறது. யாத்திராகமம் பெயர் கிரேக்க சொல்லாகிய எக்ஸடஸ் என்னும் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் வெளியேறுதல் அல்லது புறப்படுதல் என்பதாகும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவனுடைய வல்லமையால் விடுவிக்கப்பட்டு அந்த நாட்டில் இருந்து தேவனுடைய மக்களாக புறப்பட்டு வெளியேறியதை இது குறிக்கிறது. மோசேதான் இந்த புஸ்தகத்தின் ஆசிரியர் என்பதை யாத்ராகமம் 17:14, 24:4, 34:27 வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அடுத்ததாக யாத்ராகமம் எழுதப்பட்டதன் நோக்கம், தேவனுடைய வல்லமையினால் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு வழிநடத்தி செல்லப்பட்டதான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மீட்பு செயல் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நூல் எழுதப்பட்டதன் நோக்கமாகும். மேலும் இந்த இஸ்ரவேல் மக்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய சொந்த ஜனம் என்று நாம் அறிவோம். அவர்களோடு தேவன் செய்துள்ள உடன்படிக்கையும் இந்த நூலில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தேவன் படிப்படியாக தம்மை வெளிப்படுத்துவதும் இறுதியாக இயேசு கிறிஸ்துவிலும் புதிய ஏற்பாட்டிலும் முடிவடைகிறதை இணைத்து காட்டும் மிக முக்கியமான பதிவாக இந்த புஸ்தகம் அமைந்துள்ளது. அடுத்ததாக யாத்திராகமம் பற்றி ஒரு கண்ணோட்டம். யாக்கோபின் சந்ததியார் எகிப்து தேசத்தில் பட்ட உபத்திரவம், அடிமைத்தனம், ஒடுக்கப்படுதல், குழந்தைகள் கொலை செய்யப்படுதல் போன்ற கொடுமை காட்சிகளோடு இந்த நூல் தொடங்குகிறது. இந்த நூலின் முடிவில் தம்மால் மீட்கப்பட்ட மக்கள் மத்தியில் தேவனுடைய பிரசன்னம், வல்லமை, மகிமை ஆகியவை வெளிப்படுகிறது. யாத்திராகமம் நூல் மூன்று பெரிய பகுதிகளாக அமைந்துள்ளது. முதல் பகுதியில் 1 முதல் 14 அதிகாரங்களில் இஸ்ரவேலர் எகிப்தில் யோசேப்பை அறியாத ஒரு அரசனின் கீழ் கொடுமைகள் அனுபவிப்பதையும், தேவன் தமது மகத்துவமுள்ள வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் தம்முடைய நியாயத்தீர்ப்பு செயல்களினாலும் தமது சொந்த மக்களை விடுவிப்பதையும் காண்பிக்கின்றது. இஸ்ரவேல் வரலாற்றில் யாத்திராகமத்தில் காணப்படும் முக்கிய ஞாபகார்த்தமான நிகழ்ச்சிகளாக மோசேயின் பிறப்பு, பாதுகாப்பு, தகுதிப்படுத்துதல், எரியும் முட்செடியில் மோசேயின் அழைப்பு, எகிப்தியருக்கு நடந்த 10 வாதைகள், பஸ்கா, செங்கடல் பிளந்து அதன் வழியே கடந்து செல்லுதல் ஆகியவைகளாகும். இஸ்ரவேலர் எகிப்தில் இருந்து வெளியேறி புறப்படும் பயணம் பழைய ஏற்பாடு முழுவதிலும் பழைய உடன்படிக்கையின் மீட்பு செயலாக கருதப்படுகிறது. இரண்டாவது பகுதியில் அதிகாரங்கள் 16 முதல் 18 வரையிலான பகுதி இஸ்ரவேல் மக்கள் சீனாய் மலையை போய் சேரும் வரை வனாந்தரத்தில் பெற்ற அனுபவங்களை விவரிக்கிறது. மீட்கப்பட்ட தமது மக்களை தேவன் மேகஸ்தம்பம் மற்றும் அக்கினி ஸ்தம்பத்தை கொண்டு வழிநடத்தினார். வழியில் அவர்களுக்கு வானத்து மன்னா, காடைகள், நல்ல தண்ணீர் கொடுத்ததோடு தேவனுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்துடன் வாழ அந்த மக்களுக்கு பயிற்சி அளித்தார். மூன்றாவது பகுதியில் அதிகாரங்கள் 19 முதல் 40 வரையிலும் சீனாய் மலையில் இஸ்ரவேலருக்கு அநேக விஷயங்களில் தேவன் கொடுத்த வெளிப்பாடுகளின் விவரம் பற்றி பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தேவன் தமது மக்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை, இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய 10 கட்டளைகள், தேவனுடைய வாசஸ்தலமும் தேவன் வாசமாயிருந்து தமது மக்களை சந்திக்கும் ஆசரிப்பு கூடாரமும் உடன்படிக்கை பெட்டி செய்தல் மற்றும் ஆசாரியத்துவம் பற்றியும் யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கடைசியாக ஆசாரிப்பு கூடார வேலை முடிக்கப்பட்டு அது தேவனுடைய மகிமையால் நிரப்பப்பட்டதுடன் இந்த யாத்திராகமம் புஸ்தகம் முடிவடைகிறது. அடுத்ததாக இந்த யாத்திராகமம் புஸ்தகத்தின் சிறப்பு அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். யாத்திராகமம் புஸ்தகத்தில் 5 சிறப்பு அம்சங்களை காண்கிறோம். முதலில் இஸ்ரவேல் ஒரு தேசமாக உருவாகியதை வரலாற்று சூழ்நிலைகளுடன் விளக்குகிறது. இரண்டாவதாக இதில் 10 கற்பனைகள் அடங்கியுள்ளன. இவற்றின் மூலம் தேவன் தாம் மக்களிடம் எதிர்பார்க்கும் ஒழுக்க நெறியும் தமது மக்கள் நடந்து கொள்ள வேண்டிய நீதியான நெறிமுறைகளையும் வெளிப்படுத்தியுள்ளார். இது பின்னால் வெளிப்படுத்தப்பட்ட வேதாகம அறநெறிக்கும் வாழ்க்கை வழிகளுக்கும் அடிப்படையாக அமைகிறது. மூன்றாவதாக தேவனுடைய மீட்கும் கிருபை, செயல்பாட்டின் வல்லமை ஆகியவைகள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றின் தன்மையை விளக்குவதில் யாத்திராகமம் புஸ்தகம்தான் முதன் முதலாக உள்ளது. பழைய ஏற்பாட்டு மொழிநடையில் உலகம், சாத்தான், பாவத்தின் அடிமைத்தன்மை, ஆபத்து ஆகியவற்றிலிருந்து தமது மக்களை தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் வல்லமையாக விடுவிக்கும் விதத்தை யாத்திராகமம் விளக்குகிறது. நான்காவதாக யாத்திராகமம் புஸ்தகம் முழுவதிலும் தேவனை பற்றிய மாட்சிமையான வெளிப்பாடு அடங்கியுள்ளது. மிக சிறந்த பண்புகள் கொண்ட தேவனுடைய மேன்மைகளாக அவர் உண்மையுள்ளவர், இரக்கமுள்ளவர், நம்பப்படத்தக்கவர், பரிசுத்தமானவர், சர்வ வல்லமையுள்ளவர் என்பதையும், ஆற்றல் படைத்த அரசர்களுக்கும் வரலாற்றுக்கும் அவரே ஆண்டவர் என்பதையும், மீட்கப்பட்டவர்களுடன் உடன்படிக்கை செய்யும் மீட்பராகவும், அவருடைய கற்பனைகளிலும் நியாய தீர்ப்புகளிலும் வெளிப்படுத்தப்பட்டபடி அவர் நீதியும் நியாயமும் உள்ளவர் என்பதையும், தமது மக்கள் மத்தியில் ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கிய பிரசன்னமாகிய உன்னதமான தேவனாகிய அவர் மக்களால் பயபக்தியுடன் ஆராதிக்கப்படத்தக்கவர் என்பதையும் யாத்திராகமம் வெளிப்படுத்துகிறது.
ஐந்தாவதாக, தேவன் தமது மக்களை அற்புதமாக மீட்டதன் பின்பு அவர்கள் உண்மையான ஆராதனை எப்படி செய்ய வேண்டும், ஏன் ஆராதிக்க வேண்டும், எதை ஆராதிக்க வேண்டும் என்பதையும் யாத்திராகமம் வெளிப்படுத்துகிறது. இஸ்ரவேலை விடுவிக்க பார்வோன் ஒப்புக்கொள்ளும்படி தேவன் எகிப்தின் மீது 10 வாதைகளை அனுப்பினார். இதனால் இஸ்ரவேலர் தங்கள் மெய் தேவனை அறிந்து கொண்டார்கள். எகிப்தியர் தங்கள் பொய்யான தேவர்களையும் அறிந்து கொண்டார்கள். இந்த சம்பவத்தில் வரும் பார்வோன் அமென்ஹோடோப் II என்பவன். இவன் எகிப்தை கிமு 1447 முதல் 1421 ஆண்டுகளில் ஆட்சி செய்தவன். எகிப்து மக்கள் தண்ணீர், தவளை, வெட்டுக்கிளி, அக்கினி, கல்மலை போன்ற அநேக கடவுள்களை அந்த காலத்தில் வணங்கி வந்தார்கள். இந்த 10 வாதைகளுக்கு பின்னர் எகிப்தியர் தங்கள் பொய்யான தேவர்களை அறிந்து கொண்டார்கள். முதல் வாதையான தண்ணீர் மூலம் ஓசிரிஸ் என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. இரண்டாவது வாதையான தவளைகள் மூலம் ஹெந்த் என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. மூன்றாவது வாதையான பேன்கள் மூலம் சேப் என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. நான்காவது வாதையான வண்டுகள் மூலம் ஹட்கோக் என்கிற கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. ஐந்தாவது வாதையான மிருகங்கள் மீது கொள்ளை நோய் மூலம் ஏபிஸ் என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. ஆறாவது வாதையாகிய எரிபந்தமான கொப்புளங்கள் மூலம் தைபோன் என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. ஏழாவது வாதையான கல்மலையும் அக்கினியின் மூலம் ஷூ என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. எட்டாவது வாதையான வெட்டுக்கிளிகள் மூலம் செராஃபியா என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. ஒன்பதாவது வாதையாகிய 3 நாள் காரிருள் மூலம் ரா என்கிற எகிப்திய கடவுள் தோற்கடிக்கப்பட்டது. 10வது வாதையாகிய தலைப்பிள்ளை மரணம் மூலம் எகிப்தில் உள்ள எல்லா கடவுள்களும் தோற்கடிக்கப்பட்டன. அடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் நிறைவேற்றம் பற்றி பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையின் நிறைவேற்றப்பட்ட மீட்பு யாத்திராகமம் புஸ்தகம் முழுவதிலும் நிழலோட்டமாக பரவியுள்ளது. முதல் பஸ்கா, செங்கடலை கடந்து செல்தல், சீனாய் மலையில் 10 கற்பனைகள் ஆகியவைகள் பழைய உடன்படிக்கைக்கு உரியவைகள். இயேசுவின் மரணம், இயேசுவின் உயிர்த்தெழுதல், பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவி அருளப்படுதல் ஆகியவைகள் புதிய உடன்படிக்கைக்கு உரியவைகள். புதிய ஏற்பாட்டில் உள்ள இயேசு கிறிஸ்துவையும் மீட்பையும் முன்னடையாளமாக யாத்திராகமத்தில் மோசே, பஸ்கா, செங்கடலை கடந்து செல்லுதல், மன்னா, கண்மலையும் தண்ணீரும், ஆசரிப்பு கூடாரம், பிரதான ஆசாரியன் மூலம் யாத்திராகமத்தில் குறிப்பிட.